சென்னையில் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் இன்று தொடங்க உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாமரைக்கனி நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி, நீங்க களத்துல இருக்கீங்க. அங்க ஏற்பாடுகள் எப்பாறு எப்படி செய்யப்பட்டிருக்கு, அது குறித்தான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பவித்ரா. தென் ஆசியாவிலேயே முதல் முறையாக இரவு நேர ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் பந்தயமானது சென்னையில் இன்றைய தினம் தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இன்று மற்றும் நாளை இந்த இரண்டு நாட்களுமே சென்னை ஒரு மிகப்பெரிய கார் பந்தய திருவிழா என்றே சொல்லக்கூடிய அளவில் தற்பொழுது ஏற்பாடுகளானது தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. கடந்த ஒரு மாத காலமாக இந்த கார் பந்தயம் நடைபெறக்கூடிய சாலைகள், அதுபோல தடுப்புச் சுவர்கள், கம்பிகள் என அனைத்தையுமே தற்போது முழு வீச்சு நடைபெற்று தற்பொழுது முடிவடைந்த ஒரு நிலையில் தான் நம்ம பார்க்க கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்று மதியம் இந்த கார் ரேஸினுடைய பயிற்சி பந்தயமானது நடைபெற இருக்கிறது. அதே போல தகுதி சுற்றானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக நம்ம பார்க்க போனால் நம்ம இருக்கக்கூடிய இந்த சாலையில தான் இந்த ஃபார்முலா கே கார்களானது ஓடப்பட இருக்கிறது இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே இந்த இந்தியன் லீக் பிரீமியர் அந்த சாம்பியன்ஷிப் வீரர்களும் ஃபார்முலா ஃபோர் சாம்பியன்ஸ் வீரர்களும் இந்த சாலையில தான் வந்து கார் பந்தயத்தினை ஈடுபட இருக்கிறார்கள். ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் முழு வீச்சில் நடைபெற்று வந்தாலுமே இன்னும் சிறு சிறு இடங்களில் இந்த பேரிகார்டுகள், அதாவது தடுப்பு சுவர்கள் அமைக்கக்கூடிய பணிகளானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் குறிப்பாக பதினோரு மணி அளவில் இந்த தீவுத்திடல் சுற்றி இந்த கிட்டத்தட்ட ஒரு மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் அந்த கார் ரேஸ் ஆனது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக நம்ம எந்த இடம்னு பார்க்க போனால் தீவுத்திடல், அது போல் நேப்பியார் பிரிட்ஜ், அது போல் சி சிவானந்த சாலை உள்ளிட்ட அனைத்து இடங்களையும் சுற்றி வருவது போல் ஒரு சர்க்கியூட் ரேஸ் ஆனது நடைபெற இருக்கிறது. மொத்தம் பத்தொன்பது வளைவுகள் கொண்ட இந்த ரேஸ் பந்தயமானது இன்று இரவு மற்றும் நாளை நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்வுக்கான அட்டவணையை பொறுத்த வரைக்குமே இந்த தீவுத்திடல் நடைபெறக்கூடிய இந்த இரவு நேர சர்வதேச இதுக்கு பதினோரு மணி அளவில் இந்த எஃப்ஐஏ ஆய்வானது நடைபெற இருக்கிறது. ஏனென்றால் இந்த சாலை எந்த மாதிரி இருக்கிறது, இதில் ஓட்டுவதற்கான அனைத்து சூழ்நிலையும் இருக்கிறதா என்பதை பொறுத்திருக்கு ஒரு சான்றிதழானதும் அதை பார்த்த பின்பு வழங்கப்பட இருக்கிறது. அதன் பின்பு பார்க்க போனால் இந்த பந்தய சாலை எப்படி உள்ளது என்பதை ரேஸ் ஓட்டக்கூடிய அந்த வீரர்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம், சரியாக பன்னெண்டு மணி முதல் பன்னெண்டு முப்பது நிமிடம் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒதுக்கப்பட்டு அந்த சாலையை அவர்கள் முழுமையாக பார்ப்பதற்கான அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பயிற்சி ரேசுகளை பொறுத்த வரைக்கும் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணியிலிருந்து அதுபோல இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரேசர்கள், முதலில் இந்திய ரேஸ் லீக் ரேசர்கள் மற்றும் அதன் பின்பு ஃபார்முலா ஃபோர் ரேசர்கள் இந்த இடத்தை ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். அதை பின்பு பார்க்க போனால் இந்த முதல் நாளான இன்றைய பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஃபார்முலா ஃபோர் பந்தயத்தில் தகுதி சுற்றானது நடைபெற இருக்குது. தகுதி சுற்றை பொறுத்த வரைக்குமே இரவு ஏழு நாற்பதிலிருந்து ஏழு ஐம்பது மணி கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடங்கள் அந்த தகுதி சுற்றானது இரண்டு தகுதி சுற்றாக இந்த இடத்துல நடைபெற இருக்கிறது.
குறிப்பாக பார்க்க போனால் இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸ் கார் பந்தயமானது இங்கே சென்னையில் நடைபெற இருப்பதால் பல்வேறு போக்குவரத்து மாற்றங்களானது சென்னையை முழுவதும் சுற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடற்கரை சாலை, காமராஜர் சாலையை பொறுத்த வரைக்கும் சாந்தோமிலிருந்து பாரிமுனை செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களுமே உழவர் சிலைக்கு அருகே இடதுபுறம் திருப்பப்பட்டு அவர்கள் அனைவருமே வாலாஜா சாலை வழியாக சென்ட்ரல் சென்று அங்கிருந்து நேரடியாக பாரிமுனைக்கு வருவது போல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல பாரிமுனையிலிருந்து சாந்தோம் செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் வழக்கம் போல் அதே சாலையில் இயங்கும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினத்தை இந்த போக்குவரத்து மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே நேற்றைய தினம் ஒரு ஒத்திகையானது நேற்று இரவு ஆனது பார்க்கப்பட்டது. அந்த இரவு நேரத்தில் மழை பெய்ததற்கும் கடும் போக்குவரத்து நெரிசலானது சென்னையை பொறுத்த வரைக்கும் நேற்று இருந்தது. அது யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. ஆனால் இன்றைய தினம் காவல்துறையினர் இந்த போக்குவரத்து நெரிசலை எப்படி சமாளிப்பார்கள் என்ற கேள்வியுமே அனைவர் மத்தியில் எழுந்திருக்கிறது. அதுக்கடியாக ரேஸை பார்க்க போனோம் நம்ம இதற்கான டிக்கெட் விலையை பொறுத்த வரைக்குமே ஆயிரத்தி ஐநூறுலேருந்து பதினாலாயிரம் ரூபாய் வரைக்குமே இந்த டிக்கெட் ஆனது விற்கப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கிறது. மேலும் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பார்வையாளர்கள் இந்த பகுதியில் அமர்ந்து, அதாவது நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதியிலும் தீவுத்திடலில் இருக்க பகுதி இந்த கார் ரேஸ் நடைபெறக்கூடிய அந்த மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படகுகளிலும் இருக்கைகளானது அமைக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த இடம் ஒதுக்கப்பட்டு அங்கு அமர்ந்து அவர்கள் இந்த கார் ரேஸை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வானது நடைபெறும். மேலும் இந்த சினிமா பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், அதுபோல் இந்த கார் ரேஸுக்காக ஸ்பான்சர் செஞ்சிருக்கக்கூடிய நிறுவனங்கள் அனைவருக்குமே தனித்தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்குமே தற்போது இங்கே பார்த்தீங்கன்னா தேசிய கொடியில் இருக்கக்கூடிய அந்த மூவண்ண கொடியில் சேர்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு தற்போது அந்த இடமும் தயாராக நிலையில் இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த எஃப்ஐஏ அதிகாரிகள் இந்த இடத்தை ஆய்வு மேற்கொண்டு இதற்கான பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளர் என எதிர்பார்க்கப்படுகிறது. பவித்ரா.
களத்திலிருந்து தகவல்களை விரிவாக தந்தமைக்கு நன்றி தாமரைக்கனி.